அம்மா, பாப்பா தூங்கிட்டானா துணியை காய வைம்மா. ஏய், நீ சேர்ந்து தூங்காத. ஏய் குட்டிச்சே, ஏ குட்டிச்சே, ஏய் அவ தூங்கிட்டா, துணியை காய வை. சாப்பிடு. இந்த வாழைப்பழம் வேணா இருக்கு, எடுத்து சாப்பிடு. சாப்பாடை சாப்பிடு. என்னமோ டீயை போட்டு குடி. ஹாய், வணக்கம் உறவுகளை. வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம் வாங்க.
வணக்கம் வணக்கம் உறவே, வாங்க வாங்க பேசலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் லைக்கு, நன்றி நன்றி தங்கம். முதல் லைக் போட்ட என் நல்ல உள்ளத்துக்கு நன்றி. வாங்க உறவுகளே பேசலாம் வாங்க. யாருமே இல்லை லைவ்ல, அதனால தான் கம்முன்னு உட்காந்துருக்கேன். கமெண்ட் வந்தாதான் பேசலாம். வாங்க கமெண்ட் அள்ளி வீசுங்க, பேசலாம். சென்னையில வெயில் அதிகமா இருக்கு, பயங்கர வெயிலா இருக்குமா சென்னையில. ஆ ஆ என்ன இங்கிலீஷ் பேசல, தமிழ்ல கமெண்ட போடுங்க. ஆ உன்னா இங்கிலீஷ் பேசல, எங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மொழியில பேச வேண்டியது. சம்பந்தமே இல்லாத மொழியில பேசிவிட்டு கமெண்ட் போடலங்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச மொழியில், யாம் அறிந்த மொழியில், தமிழ் மொழியில் பேசவும். பூ தெரிய மாட்டேங்குது, தெரிகிற மாரி வைக்க. பூ தெரிஞ்சாதானே அந்த பூவுக்கே பெருமை. ஒரு முழம் பூ வச்சாலும் அது தெரியணும்ல. வாங்க உறவுகளை பேசலாம் வாங்க.
கொஞ்சம் தமிழ்லயே கமெண்ட போடுங்க. என்ன பேசினாலும் சரி, திட்டுனாலும் சரி, வாழ்த்துனாலும் சரி, புகழ்ந்தாலும் சரி, கீழே தள்ளுனாலும் சரி, தமிழ்ல கமெண்ட போடுங்க. ஆ ஆ வந்துட்டாரியா இங்கிலீஷ்ல கமெண்ட போட. நீங்க பேசுறது தமிழ் அரசிகிட்ட, தமிழ் அரசிகிட்ட தமிழ்ல கமெண்ட போடுங்க. வணக்கம் உறவுகளே, வாங்க உறவுகளே. நான் உங்கள் தமிழரசி, சென்னையிலேருந்து பேசிட்டு இருக்கேன். வாங்க உறவுகளே, லைவில் வந்து தமிழ்ல கமெண்ட் போடும் நல்ல உள்ளத்துக்கு நன்றி. வாங்க பேசலாம் வாங்க. தமிழ்ல கமெண்ட் போடுங்க தங்கம். பரவாயில்ல, வந்தீங்க, ஒரு லைக்கையும் தட்டி விட்டுட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என்ன இங்கிலீஷ்ல கமெண்ட போடுறீங்க? வணக்கம் உறவுகளே, வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம் வாங்க.
ஹாய், வாங்க வாங்க தங்கம். வர்ற லைவில் வர்ற அனைத்து உறவுகளும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. வாங்க உறவுகளை பேசலாம் வாங்க. வணக்கம் உறவுகளை, வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம் வாங்க. அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கங்கள். வாங்க உறவுகளை, வாங்க செல்லங்களே, வாங்க பேசலாம் வாங்க. வணக்கம் உறவுகளே, ஹாய், வாங்க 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 பேசலாம் வாங்க.
கொஞ்சம் கீழே.
என்ன இன்னைக்கு என்ன எம் ஆறு எல்லாம் இங்கிலீஷ்லயே வருது. தமிழ்ல கமெண்ட் வந்தாதான் டக்கு டக்குன்னு படிக்கலாம். இங்கிலீஷ்ல கமெண்ட் வந்தா நான் என்ன பண்ண, திரும்ப திரும்ப முழிக்கதான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். வாங்க உறவுகளே, தமிழ்ல கமெண்ட போடுங்க.
பால் ஆத்தி விட்டியாடா பிள்ளைக்கு? சிறப்பெல்லாம் குடிக்கும், தூக்கத்துல இருந்தது. நல்லா போ போத்தி விடு,
பேம்பஸ் போட்டு.
போட்டு விடு. செம்பு. ஆ ஆ தமிழ்ல கமெண்ட போடு தங்கம். கமெண்ட தமிழ்ல போடுங்க. இங்கிலீஷ்ல கமெண்ட போட்டுப்புட்டு ஏன் தமிழ் தெரியாதா? ஆ ஹாய் ஆண்டி, அது வரைக்கும் தெரியுது. வாங்க வாங்க செல்லம், கொஞ்சம் தமிழ்ல கமெண்ட போடுங்க. என்ன எல்லாரும் வர்ற எல்லாருமே இங்கிலீஷ்ல கமெண்ட போடுறீங்க? எல்லாரும் தமிழ்ல கமெண்ட போடுங்கம்மா. லைக்கை தட்டி விடுங்க. நான் பேசுறது தமிழரசி வைத்திலிங்கம். ஆ நீங்க எனக்கு கொஞ்சம் தமிழ்லயே கமெண்ட போட்டு எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. எல்லாம் இங்கிலீஷ்லயே போடுறீங்க, நான் படிக்காத உட்காந்துருக்கேன். தமிழ்ல கமெண்ட் போட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு படிப்பேன். ஆமாம் பையா. இன்னைக்கு என்ன வெறும் இங்கிலீஷ்லயே கமெண்ட் வருது? My name is Rajmohan. தமிழ்ல கமெண்ட போடு தங்கம். ராஜ்மோகன் கமெண்ட் தமிழ்ல போடுங்க.
வணக்கம் உறவுகளே, வாங்க உறவுகளே. ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. கமெண்ட் போட்டு விடுங்க, லைக்கை தட்டி விடுங்க. வணக்கம் உறவுகளே, வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம் வாங்க. அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கங்கள். வாங்க உறவுகளை பேசலாம். I care in Tamil. Tamil வராதோ? சரி, கமெண்ட் போ, லைக்கை தட்டி விடுங்க. லைக் போட தெரியும்ல, லைக்கை தட்டி விடுங்க. வணக்கம் உறவுகளே, வாங்க உறவுகளே. நான் உங்கள் தமிழரசி. வாங்க பேசலாம் வாங்க. ஏன் வர்ற கமெண்ட் மறைச்சு மறைச்சு வருது? அதை ஓபன் பண்ண முடியலப்பா. வணக்கம் உறவுகளே, வாங்க உறவுகளே. ஒரு தமிழ்ல கமெண்ட்டை போடுங்கம்மா. என்ன போடுறீங்க, என்ன பண் பேசுறீங்கன்னே தெரியாத உட்கார்ந்து கிடக்குறேன். லைக் போட்டீங்களா? நன்றி நன்றி நன்றி. அம்மாஸ் கிச்சன் வாங்க வாங்க. என்ன அம்மாஸ் கிச்சனுக்கு எல்லாமே இங்கிலீஷ்லயே வருது கமெண்ட் எல்லாம். ஒரு கமெண்ட்டுக்குள்ள தமிழ்லயே வரலையே, என்னாச்சு? Tamil only English this evening. சரிப்பா, ஏதோ பேசிட்டு ஆளுக்கு ஒரு லைக் ஒன்று தட்டி விட்டு போங்க. என்ன தெரியல, எல்லாம் எல்லாம் இங்கிலீஷ்லயே வருது. தமிழ்ல வைக்கலையோண்ணா, இங்கிலீஷ்ல வச்சிருக்கணும், அதனால அப்படி வருதோ?
ஆளுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க தங்கங்களே. வணக்கம் உறவுகளே, வாங்க உறவுகளே, நான் உங்கள் தமிழரசி. வாங்க பேசலாம் வாங்க. சகோதரி எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன எல்லாம் இங்கிலீஷ்ல வருது லைவ் கமெண்ட் எல்லாம். ஏச்சும் சாப்பிடமா, இல்லாட்டி டீ காஃபி ஏதாச்சும் போட்டு குடிக்க வேண்டியது தானே. லைக் எல்லாம் கமெண்ட் எல்லாம் இங்கிலீஷ்லயே வருது. இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல இருக்காங்க நினைக்கிறேன்.
நான் பார்த்தேன். நீங்க அந்த பக்கம் பாருங்க. நீங்க தமிழ் அந்த இது பண்ணுவீங்கல்ல, உங்களுக்கு சொல்லுவோம். அந்த பக்கம் போட்டுருவோம்.
என்னம்மா? எம்மா சாப்பிட்ற மணி ஆகுது.